மக்களுக்கு எதிராக பாஜக கொண்டு வந்த அத்தனை மசோதாக்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஆதரவாக அதிமுக வாக்களித்ததாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் கனிமொழி இன்று காலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு வந்தார். அவருக்கு தூத்துக்குடி விமான நிலையத்தில் அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோர் தலைமையில் செண்டை மேளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கனிமொழி, நீட் தேர்வை எதிர்த்து திமுக இன்றும் நீதிமன்றத்தில் போராடி வருவதாகவும், மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும்போது தமிழகத்திலிருந்து நீட் தேர்வு விலக்கப்படும் என்றும் கூறினார்.
இல்லைங்க, நீட் தேர்வுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இன்று கூட வந்து கோர்ட்ல திராவிட முன்னேற்ற கழகம் நீட் தேர்வை எதிர்த்து வழக்காடி கொண்டுதான் இருக்கக்கூடிய சூழலை நாம் அறிவோம். நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வந்து ஒன்றியத்திலே உருவாகும் பொழுது நீட் தமிழ்நாட்டிலிருந்து நீட் வந்து விலக்கப்படும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, எங்களை யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். பத்து வருஷமா வந்து ஆட்சியில இருந்த பொழுது மக்களுக்கு எதையுமே செய்யாத ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. மக்களுக்கு எதிரான பாஜக கொண்டு வந்த அத்தனை மசோதாக்களுக்கும் அதை ஏற்றுக்கொண்டு அதற்காக அது வெற்றி பெறுவதற்கான வாக்களித்த இயக்கம்தான் அதிமுக. அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்பதை மக்கள் மறக்க மாட்டார்கள்.